Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ பொறுமையோடு இருந்தேன்னா எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் நாளையே வரப்போகிறது தங்கமே, நாளையே வந்துவிட்டது உனக்கு. ஏன் ஆச்சரியப்பட போகிறாய்? நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகுது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய், தகுதியாகிவிட்டாய் தங்கமே. நீ இக்கட்டான சூழ்நிலையின் போது நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாமல் நடக்கிறாயான்னு தான் நான் சோதிச்சேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வருகிறாயா? அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதான்னு உன்னை சோதனை செய்தேன் தங்கமே. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காம இருந்த காலமானது கடந்த காலமாக மாறப்போகுது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனையாக மாறிவிட்டது தங்கமே. நாளை காலை விடியலில் பார், உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்க போகுதுன்னு நம்பிக்கையோடு காத்திரு. மகிழவும் செய்வாய், மனம் குளிரவும் செய்வாய். ஆனால் ஒன்று தங்கமே, நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏமாற்ற பலர் காத்திருக்கிறார்கள். நீ கேட்பது இப்போது கிடைக்கும், கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்துவிட, இல்லையேல் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்வு முடிந்துவிடும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லி விடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதீதமான பொறுமையோடு நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாகவும் இருந்து விடாதே தங்கமே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, ஏமாற்ற பலர் காத்திருக்கிறார்கள் என்று அதனால் தான் சொல்கிறேன். உன் லட்சியம் மட்டும்தான் முக்கியம் தங்கமே. உன் இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரை மட்டுமாக இருந்துவிட வேண்டாம். ஆம் தங்கமே, உன் லட்சிய கனியை தொட்டுவிடு. முடிந்த நிகழ்வுகளை மறந்துவிடு தங்கமே. பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபுரம் போல தங்கமே, பணம் உள்ளவர் கலசம் கவசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும், கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியுமா? முடியாதுதானே. குணம் என்றுமே நிலைத்திருக்கும் தங்கமே. தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. எனவே ஒருபோதும் பாவம் செய்யாதே செல்லமே. உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வச்சுக்கோ. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை நாள் தான் நினைத்து கொண்டே இருப்பாய். உடனே மாற்றம் வராது தங்கமே, ஆனால் மாறும். இந்த நம்பிக்கை இருக்கணும். பொறு, நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு உனக்கு மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது.
நாளைய விடியலில் உன் வாழ்வு சூரியனாக ஒளிரப் போகிறது. உன் சுமைகளுக்கு இந்த இரவு முடிவாக இருக்கட்டுமே. விடியும் போது உன் வாழ்வு சூரியனாக ஒளிரட்டுமே. துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாதே தங்கமே. இன்பங்களைக் கொண்டு பெருமிதமும் கொள்ளாதே. எதை நோக்கி செல்கிறாயோ அதுவாகவே மாறிவிடும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கான நாள். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம். புகழ்ச்சிக்கு மயங்காதே. உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய் நிச்சயமாக. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது தங்கமே. துணி உள்ளவனாக இருந்தால் பயம் வரவே வராது. உன் தூணாக நான் இருப்பேன், உன் துணையாக நான் இருப்பேன், உன் பாதுகாப்பு நான் தான் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசைக்கு போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழிகண்டது என நினைப்பது சரிதான். உண்மைதானே தங்கமே? உன் பயணத்தில் உன் கவனம் கீழேயும் இருக்க வேண்டும் தங்கமே. கீழே படுகுழியும் இருக்கும் என்பதை காண்பிக்கிறது என்பதை புரிஞ்சுக்கோ. யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், இறுதியில் வெற்றி பெறுவது நீ என்பதை ஒருபோதும் மறவாதே. பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதுதான் மிகச் சிறந்தது. உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் இந்த சாயியைத்தான் வந்து சேரும். துணிந்து நில். கடவுள் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் உன் கூடவே இருந்து உன்னை நிச்சயமாக காத்தருள்வார். நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான பாதையை நான் காண்பிக்கிறேன். என்று மற்றவரிடம் நீ கையேந்தும் நிலையை நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன் தங்கமே. உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் நடத்துவேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் என்னை நினைச்சுக்கோ. இந்த விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் குறையத் தொடங்கும். உன் தீய பண்புகள் மறைந்து நல்ல பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு என்னும் தூய ஞானம் துளிரும் தங்கமே. ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தையும் நன்மைக்குத்தான் நடக்குது. விரைவில் புதிய அத்தியாயத்தை துவங்கு தங்கமே. விரைவில் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? பொறுத்திருந்து பார். குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான் தங்கமே, அன்பு. அன்பு மட்டும்தான். உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமனாக இருக்கணும்னு நினைக்காதே.
உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாது. ஏன்னா நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது இத்தனை தூரத்தை கடந்து விட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை தங்கமே. நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் உருக்கமான வேண்டுதல்களை அனைத்தையும் நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிவிட தொடங்கி விடுவேன் தங்கமே. உனக்கு பார், நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ உன் வீடு தேடி வந்து விட்டாலோ அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. உன் வீட்டில் நடக்கப் போவதை சொல்கிறேன். அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். உன்னை தேடி உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். நல்ல செய்தி தருகிறேன், சந்தோஷமான செய்தி தருகிறேன். மின்னல் வேகத்தில் மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் சொன்னால் அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே இனி அவர்களிடம் இருக்காது. அப்படித்தான் மகளே, இன்று நான் உன் வீட்டிற்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க இப்போது வந்தேன். இனி நீ நிம்மதியாக தூங்கு, நிம்மதியாக தூங்கி எழு. நாளை காலை உனக்கு திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்று சொன்னேன் அல்லவா, அது நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு விடாதே. உனக்கான மாற்றங்கள் நாளை காலையிலேயே தோன்றும், பொறுத்திருந்து பார். அது உனக்கான திடீர் திருப்பமாக இருக்கும். நீ நினைத்தது நினைத்தபடி இருக்கும். நம்பிக்கையோடு தூங்கி எழு. இந்த சாயி சொன்னால் அது சத்திய வாக்கு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.